Hi guys, இது உங்கள் Kuttima Talkies. Welcome to Tamil Nadu series. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாப் டென் மலை பிரதேசங்கள் எது எது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வரிசையில் பத்தாவது இடத்துல இருக்கக்கூடியது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற வெள்ளையங்கிரி மலைகள். இந்த வரிசையில் ஒன்பதாவது இடத்துல அமைஞ்சிருக்கிறது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்வராயன் மலைகள். இந்த வரிசையில் ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடியது வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை இந்த மூணு மாவட்டங்களுக்கும் சொந்தமான ஜவ்வாது மலைகள். இந்த வரிசையில் ஏழாவது இடத்துல இருக்கக்கூடியது நாமக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற கொல்லிமலை. இந்த வரிசையில் ஆறாவது இடத்துல இருக்கக்கூடியது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற வால்பாறை. இந்த வரிசையில் அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடியது நீலகிரி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற கோத்தகிரி. இந்த வரிசையில் நாலாவது இடத்துல இருக்கக்கூடியது சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஏற்காடு. இந்த வரிசையில் மூணாவது இடத்துல இருக்கக்கூடியது நீலகிரி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய குன்னூர். இந்த வரிசையில் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற கொடைக்கானல். இந்த வரிசையில் முதல் இடத்துல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வரிசையில் முதல் இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடியது நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஊட்டி.